அஞ்சு சகோதர முறையா தீவிரத்தை ஒரு துறை சார்பில் இடைவெளிகளை நிறைவேற்ற தெரியும்

அதர்மத்திற்கும் தர்மத்திற்கும் ஒரு பெரிய போர் இங்கே நடந்து கொண்டிருக்கிறோம் பணபலம் கரபலம் வாழ் பலம் சாராயத்தில் சம்பாதித்த பணம் கஞ்சால சம்பாதித்த பணம் முப்பத்தி மூன்று மாதமான கொள்ளையடித்த பணம் எல்லாம் ஒரு பக்கம் வரிசைப்பட்டு இருக்கிறது நான் இல்லைங்க நான் ஒரு சாதாரண விவசாயினுடைய பையனுக்கு அவளை தாங்க சாதாரண விவசாயி பையன் என்னுடைய தந்தை இன்னைக்கு வீட்டுக்கு போய் தோட்டத்தில் விவசாயம் செய்து கொண்டிருப்பார்கள் இன்னைக்கும் மாடு மாடு மேய்த்துக் கொண்டிருப்பார்கள் அடையாளமாக ஒரு பெருமை மிகுந்த அடையாளம் முதல் தலைமுறை பட்டதாரி முதல் தலைமுறை கிராமத்தில் ஒரு காலேஜுக்கு போன மனிதன் முதல் தலைமுறை அப்பா பத்தாவது படிச்சாங்க அம்மா ஆறாவது படிச்சாங்க அதையெல்லாம் தாண்டி அவர்களுடைய அன்பால் கடிய உழைப்பால் படிப்பு இங்கே வந்து உங்கள் முன்னாள் நின்று கொண்டிருக்கின்றேன் இந்த கொடூரவாத தமிழகத்தினுடைய அரசியல இந்த கலைவர் கூட்டம் தீர்மானித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எழுபது ஆண்டு காலமா எங்கிருக்கா நிக்கணுமா உட்கார உட்காரணுமா கை கட்ட நிக்கணுமா அவன் அஞ்சு வருஷத்துக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கிக்கணுமா அப்படித்தான் இங்கே தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அந்த சகோதர சகோதரிகளை இன்னைக்கு சாதாரண மனிதர்கள் நாம் கிளர்ந்து எழுந்திருக்கின்றோம் புரட்சி செய்து கொண்டிருக்கின்றோம் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தமிழ்நாடு முழுவதும் இதை மாற்றி காட்ட வேண்டும் என்று இருக்கின்றோம் அறுவை சகோதர சகோதரிகளே சாதாரணமாக எடுத்துக்காதீங்க தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை மீட்டெடுப்பதற்கான சண்டைகளே எனக்கு எதுக்கு இல்லை கோயம்புத்தூர் எதற்கு காவல்துறையினை கந்தனம் கட்டிக் கொண்டு சுற்றி முறைத்து நிற்கின்றார்கள் எதுக்கு டிஆர்டி ராஜா வந்து துறைமுறையில் தொழில்துறை அமைச்சர் எதுக்கு உட்கார்ந்திருக்காரு டிஆர் பாலனுடைய சம்பந்தி எதற்கு இருபூர் கோதனை தடுத்து நிறுத்துகின்றார்கள் சாராய காசு காசு நான் சாராயத்தை எதிர்க்கின்றேன் ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் டாஸ்மார்க் மூலமாக அரசுக்கு வரக்கூடிய வருமானம் நிதியமைச்சர் பி டி ஆர் இரண்டு முறை தன்னுடைய வாழ்க்கையில் உண்மை பேசியிருக்காரு மகனும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளெடுத்திருக்காங்க முதல் முறை பேசிய உண்மை தமிழகத்தில் டாஸ்மார்க் மூலமாக வரக்கூடிய வருமானம் என்பது வெறும் ஐம்பது சதவீதம் தான் இவங்க ஏமாற்றாங்க அப்படி என்றால் டாஸ்மார்க் மூலம் உண்மையாக வரக்கூடியது ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஐம்பதாயிரம் ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி ஐம்ப டாஸ்மார்க் மூலமாக பின்னு போட்டு வர்றது இன்னும் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் சங்கக்கரையினுடைய காசு துயார் பாலு நடத்தக்கூடிய சாராயாலை கிங்ஸ் கெமிக்கல் மட்டுமே டாஸ் மார்க் நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பேரையை முஸ்டி கொடுக்கிறார் நாற்பது சதவீதம் இவ்வளவு காசு வர்றத ஒரு சாதாரண மனிதன் உங்களை போன்ற ஒரு மனிதன் நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மனிதன் விவசாய குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மனிதன் இதை நிரத்தரன் சொன்னா இவங்க சும்மா இருப்பாங்களா இந்த சாலாயத்தை வைத்து தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் சம்பந்திங்க தான் இருக்கார் இருபூர் உங்களுக்கு இந்த கதவு சொல்ற நல்லா கேட்டுக்கு தெரியவர்களை தாய்மார்கள் இந்த கதவை நல்லா கேட்டு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி பத்து பஞ்சாபர் என்கின்ற பகுதி கமிக்கல் புதுசாக ஒரு சாராய ஆலை போட போறாங்க அங்கிருக்கக்கூடிய கிராம மக்கள் அதை எதிர்க்கிறாங்க தாசீல் தார் பீஸ் கமிட்டி மீட்டிங் போடுறாரு சாராய ஆலைக்குள்ள பீஸ் கமிட்டி மீட்டிங் போடுறாங்க பெரிய பிரச்சனை ஆகிறது தடியடி நடத்தப்படுகிறது விவசாயிகளுடைய மண்டை உடைக்கப்படுகிறது காரணம் பி ஆர் பாலுடைய சாராய் ஆலைக்கு விவசாயிகள் அனுமதி கொடுக்கவில்லை என்று ஒரு லிட்டர் அம்மா கடவுளை ஒரு லிட்டர் பியர் வேண்டும் என்றால் எட்டு லிட்டர் தண்ணி வேணும் ஒரு லிட்டர் ரிஸ்கி வேணும்னா நூத்தி பதினாறு லிட்டர் தண்ணி வேண்டும் நல்லா புரிஞ்சுங்க விவசாய பெருமக்களே உங்களுக்காகத்தான் நான் போராடி கொண்டிருக்கின்ற உயிரை பணியம் வைத்து மூன்று ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கின்ற நூத்தி பதினெட்டு லிட்டர் தண்ணி எடுக்கணுங்க நூத்தி பதினெட்டு லிட்டர் தண்ணி எடுக்கணும் அதுல இருந்து ஒரு லிட்டர் வெஸ்டி வரும் இவர்கள் நடத்தக்கூடிய சாரா வேலைக்கு நிலத்தடி தண்ணியை தஞ்சாவூர் எடுப்பாங்களாமா அங்கிருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் எப்படி அனுமதி கொடுப்பாங்க மண்டை உடைக்கப்பட்டது வடசேரி என்றும் வடசேரிக்கு போனீங்கன்னா ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ஒரு ஒரு ஆண்டும் அது கருப்பு நாள் மக்கள் கருப்பு கடிய கருப்பு நாள் இரண்டாயிரத்தி பதினான்குல பிஆர் பாலு தஞ்சாவூரில் கூட்டிட்டார் மோசமான தோல்வியை பிஆர் பாலுக்கு மக்கள் கொடுத்தாங்க தஞ்சாவூர் அதன் பிறகு சீபெருபுதூர்ல போய் தஞ்சம் அடைஞ்சிருக்காரு இன்னைக்கு பி ஆர் பாலுடைய மகன் பி ஆர் பிராஜா கோயம்புத்தூர் வந்திருக்கார் அவர்களுக்கு தெரியும் கோயம்புத்தூர் மக்கள் அண்ணாமலையை வெற்றி பெற செய்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சாராயிருக்கும் இந்த கூட்டத்திற்கு நன்றாக தெரியும் இன்னைக்கு பி ஆர் பி ராஜா வந்து உட்கார்ந்து இருக்காரு அப்ப எனக்கு ஏற்ப பிள்ளை இல்லைங்க சாராய கம்பெனியை படத்தை வந்து ஆனால் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் உங்களுக்காக வீதியிலே நின்று புள்ளுவியலை நின்று வேவே என்று நான் போராடி கொண்டிருக்கின்றேன் இது கடைசி முயற்சி தமிழகத்தை இந்த திராவிட புத்தலாட்டக்காரங்களில் இருக்கக்கூடிய கடைசி முயற்சிகள் கடைசி முயற்சி கடைசி முயற்சி வைத்து ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக அமரும் பொழுது ஆட்சிக்கப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமரும் பொழுது ஒரு சாமானிய மனிதனுக்கு நியாயத்தை அதனால இத்தாங்க என்னை தோன்ற சாமானிய மனிதன் எவரோ வழக்களிக்கிறாங்க வேட்பு மனுவை நிராகரிச்சிருக்கிறார் நான்கு எஃப்ஐஆர் மேலப்பட்டிருக்க எதுப்பட்டிருக்கிறாங்க எது நான்கு எஃப்ஐ ஆர் போட்டிருக்காங்க சாமானிய மனிதன் அரசியலுக்குள்ள வந்துடக்கூடாதுங்க நம்ம வந்தோம்னா காலி பண்ணிடுவாங்க எந்த காரணத்திற்கும் கூட சாமானிய மனிதனை உள்ளே விட்டுவிடக்கூடாது சாமானிய மனிதனுக்கு தேவை ஒரு கதவு எடுக்கு மட்டும் தான் அந்த நமக்கு ஒரு கதவி எடுக்க மட்டும்தான் தேவை நாமெல்லாம் தோட்டத்தை வேலை செஞ்சவங்க திரண்டு எந்திரிச்சவங்க பட்டினா என்னன்னு பார்த்தவங்க பஞ்சு யாரும் புகுந்து வரவில்லை மக்களுக்காக நின்று கொண்டிருக்கின்ற வந்த சகோதர சகோதரிகளே தாய்மார்களே பெரியவர்களே நமக்கு தேவையிற கதவி இடிக்க மட்டும்தான் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாள நீங்க கொடுக்கக்கூடிய வெற்றி என்பது தமிழகத்திற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு கதவுங்க அதனை கொடுங்க நான் காட்டுற யாரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல அரசியல் மாற்றத்தை மாற்றி காட்டுகின்றோம் ஒரு குடிய காரண இந்த கடத்தை காட்டுகின்றோம் உள்ள எடுப்பது ஊழியன் சொல்வதே இருப்பது என்னங்க வெட்கக்கேடல்ல சமூக நீதியை பத்தி கிளாஸ் எடுக்கிற சமூக நீதியை பத்தி நம்மகிட்ட பாடம் எடுக்கறது பெண் சென்னையினுடைய வேட்பாளர் யாருங்க பெண் சென்னையினுடைய பாராளுமன்ற வேட்பாளர் யார் தமிழச்சி தங்கப்பாண்டியன் யாருங்க அவங்க தங்கப்பாண்டியர் முன்னாள் எம்எல்ஏ மகன் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசனுடைய தங்கச்சி அவங்க வேட்பாளர் மத்திய சென்னை வேட்பாளர் யாருங்க தயாநிதி மாறன் யாருங்க அவரு வரிசை மாறனுடைய பையன் பெண் சென்னையினுடைய வேட்பாளர் யாருங்க வெள்ளாடுவி வீராசாமி ஆற்காட்டு வீராசாமியினுடைய பையன் வெள்ளூருடைய வேட்பாளர் யாருங்க மணல் கடத்தல் துரைமுருகனுடைய பையன் கள்ளக்குறிச்சி வேட்பாளர் யாருங்க ஓசி என்று சொன்ன பெண்முடியினுடைய பையன் இதுக்கு எல்லாம் தேர்தல் பிறத்துறை செய்ய வர்றது யார் தெரியுங்களா கருணாநிதியினுடைய பேர ஸ்டாலினுடைய பையன் உதயநிதி ஸ்டாலின் இது ஜனநாயகம் இது கேட்டா இது ஜனநாயகம் என்று தாமிரம் பண்ணிட்டு இருந்தாங்க சமூக நீதியை பத்தி நான் சொல்ற தாய்மார்களே தெரியவர்களே எழுபத்தி ஆறு அமைச்சர்கள் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோடு சேர்ந்து எழுபத்தி அஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறார் கண்ணாடி போட்டு ஸ்டாலின் அவர்களே கண்ணாடி போட்டு அமைச்சர்களை விட்டு பாருங்க பதினோரு அமைச்சர்கள் பெண்கள் பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரி இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் இந்த சம்பவம் இது இல்லைங்களா பாரதிய கட்சி பட்டியலின சகோதரிகளுக்கு எதிரான கட்சியாகும் பதினோரு அமைச்சர்கள் பட்டியலின தேர்ந்து சகோதர சகோதரிகள் கேபினட் மந்திரிகளாக அமர்ந்து முக்கியமான திரை அந்த கையில் தமிழ்நாட்டில் என்ன கொடுத்திருக்கிறீங்க ரெண்டு பட்டியலின அமைச்சர்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறீங்க ஆதி திராவிட நலத்துறை அது ஒரு டிபார்ட்மெண்ட் முப்பத்தி மூணாவது கொஸ்டின் இருக்கக்கூடிய ஆதி திராவிட நலத்துறை ஏன் நிதித்துறை கொடுக்க கூடாதா பட்டியலின சகோதர சகோதரி வேலை செய்ய மாட்டாங்களா ஏன் போக்குவரத்து துறை கொடுக்க என் உள்ளாட்சித்துனால இவங்களே வச்சுக்கணும் குடும்பத்துல இவங்களே வச்சு கொள்ளை அடிக்கணும் கொள்ளையடிச்சு காசை தேர்தல் களத்திலே கொண்டு வந்து மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சிகளும் அடல் பிகாரி வாஜ்பாய் அவருக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்ததுங்க அந்த மனிதனுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்தது இந்தியாவுடைய ஜனாதிபதியாக யாரை நியமிக்க வேண்டும் என்று அந்த மனிதன் தமிழ்நாட்டை சார்ந்த இஸ்லாமியர் ஏ அப்துல் கலாம் ஐயாவை நியமிக்கிறது இந்த இந்த கட்சி கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இரண்டு முறை வாய்ப்பு கிடைத்தது இந்தியாவுடைய ஜனாதிபதியாக யாரை நியமிக்க வேண்டும் என்று இரண்டு முறை வாய்ப்பு முதல் முறை கிடைத்த வாய்ப்பு பட்டியல சகோதரர் ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு கொடுத்த இந்தியாவுடைய ஜனாதிபதியாக இந்தியாவுடைய முதல் குடிமனம் இரண்டாவது முறை வாய்ப்பு கிடைத்த பொழுது பழங்குடியினத்தினுடைய சகோதரி திரௌபதி முறைக்கு கொடுத்தோம் இவர்கள் நம்மை பார்த்து சமூகம் மீது பாடம் எடுக்கிறாங்க நம்மை பார்த்து சொல்லுகின்றார்கள் இது இந்துத்துவ கட்சி அருமை சகோதர சகோதரிகளே பெருத்தது போதும் எல்லாத்துக்கும் ஒரு அளவு தானுங்க எல்லாத்துக்கும் ஒரு எல்லை தான் சாமானிய மனிதனும் ஒரு அளவுக்கு தான் கொடுமை அதிகரிக்க திரும்ப திரும்ப இங்க இருக்கக்கூடிய அதனால்தான் எனக்கு பெரிய சந்தோஷம் இருபது இரண்டாவது முறை வரும் பொழுது இந்த கோட்டையை தகர்த்து இருந்திருக்கிறது அதை நடத்தி இப்ப விட்டம் எப்ப இல்லைன்னா இப்ப விட்டம் எப்ப இல்லை மோடியை பத்தி பேசுறாங்க ஐயா அண்ணன் பாருங்க டீ கடை நான் சொல்றேன் சார் டீ கடை போட்டு வந்தவர் சார் தொட்டெல்லாம் பாத்திர முடியாது பொசுக்கிடுவார் மோடி கூட நான் வேலை செஞ்சிட்டு டீ கடை போட்டு வந்தவர் ஜோ பேச வேண்டும் என்றாலும் கூட அமெரிக்காவுடைய ஜனாதிபதி அரை மணி நேரம் நேர வாங்கிட்டு பேசுவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஏழை வீட்டுல பத்து பாத்திரம் ஈராபன் அம்மையார் அஞ்சு வீட்டுல பாத்திரங்கிறது இந்தியாவுடைய பிரதமர் அமைச்சர் மோடியை பத்தி யாரு குற்றச்சாத்திர சுண்டக்காய் உதயநிதி ஸ்டாலின் சுண்டக்காய் மோடி ஐயாவினுடைய காலுக்கு போடக்கூடிய செருப்புல இருக்கக்கூடிய பாடம் இருக்கின்றார் உதயநிதி ஸ்டாலின் மோடி ஐயா இரண்டாயிரத்தி பதினான்கு நீங்கள் மோடிய இந்தியாவுடைய தலைவராக தேர்ந்தெடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மோடி ஐயா உலக தலைவர்களுடைய தலைவராக இருக்கின்றார்கள் அருமை தலைவர்களுடைய வாழ சொல்லுங்க அரசியல் விட்டு பெயர் அஞ்சு நாள் பேப்பர் இல்லாம திராவிட மாடல் ஆமா திராவிட மாடல் முதலமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர் துண்டு சீட்டை பார்த்து படிக்கிறவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடந்தால் ஜி டுவெண்டி நாட்டினுடைய தலைவர்கள் எந்திரிச்சு நிற்பாங்க இந்தியாவுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை இந்தியாவுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை நம்ம நூத்தி நாற்பத்தி கோடி மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை இந்த மரியாதை உலகத்தில் உயர்த்தீங்களா இரண்டாயிரத்தி பதினாலு கூடி குறுகி நிக்கலீங்களா நாம எத்தனை பண்ணாடு பனிரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணாடு கூடி குறுகி நன்றோம் இந்தியானா ஊழல் காமன்வெல்த் கேம்ஸ் டாய்லெட் பேப்பர் முன்னூத்தி அறுபது ரூபாய்

ராகுல் காந்தியை கூட்டிட்டு வர்றார் ஸ்டாலின் ஸ்டாலின் சொல்றாரு ராகுல் காந்தி பாருங்க அப்படியே சூப்பரா அந்த பேரிகேடு மேல குதிச்சு போய் ஜிலேபி வாங்கி என்ன குடுத்தாரு காவல்துறைங்க பாத்துட்டு இருக்கிறாங்க ஏ எல்லாம் டிசிபி எல்லாம் இதே நீங்களும் நானும் பேரிகேட் மேல குதிச்சு குதிச்சிருந்தா பிடிச்சு கொண்டே போலீஸ் ஸ்டேஷன் உட்கார வச்சிருக்கேன் ஏன்னா ரெண்டு செக்ஷனை வைலைட் பண்ணது நானும் ஒரு பொழுது சாப்பிடுறேன் ஸ்ட்ரெயிட்டரே ரெண்டு செக்ஷன் இந்தியன் மோட்டார் வேண்டிய இடத்துல வைலைட் பண்ணுவேன் ராகுல் காந்த முதல ராகுல் காந்தார் முதல ஸ்டாலின் அவர்கள நடக்கான தேர்தல் தேர்தல் பிடி மாஸ்டருக்கான தேர்தல் என்பதற்கான தேர்தல் பிடி மாஸ்டர் யார் வரணும் தேர்தல் இல்லை சகோதரர்களை தெளிவாக புரிந்து வேண்டும் நாடாளுமன்ற தேர்தலுங்க நீங்க போடுற ஒரு ஓட்டு நீங்கள் யார் என்பதை காமிச்சு கொடுக்குது நாம் போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டு நாம் யார் என்பதை சொல்லுகிறது நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மனிதன் எப்படி வாக்களித்தான் என்பதை உலகத் தலைவர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய மோடி நாம் ஏதோ தவம் செய்திருக்கின்றோம் அதனால் மோடியை நாம் பெற்று நிற்கும் தொகுப்பு நீங்க ஒரு பெண்கள் தொகுப்புல ஒரு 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 மிளகு கொடுக்க முடியாதுங்க உங்க ஒரு மிளக கொடுக்க முடியாதுங்க உங்க பெண்கள் தொகுப்புல பாத்தீங்கன்னா எல்லாம் மெல்ட் ஆணையை கொடுத்தாங்க என்னென்ன கொடுத்தாங்க அது வெள்ளம் ஒரு வெள்ளத்தை கூட உருப்படியா கொடுக்க முடியாத மோடி ஐயாக்கு பாடம் எடுக்கிறாங்க எப்படி ஆட்சி நடத்தணும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே இருநூத்தி இருபத்தி ஆறு கோடி தடுப்பூசி ஹைதராபாத்ல தயார் செய்து இந்திய விமானப்படை விமானம் மூலமாக சென்னைக்கு கொண்டு வந்து அந்த டிகிரியில தடுப்பூசி வச்சு கோயம்புத்தூர் இருநூறு பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலையத்துக்கு அடைச்சி வச்சு ஊசி போட்டது அரசு எப்படி ஆட்சி நடத்த வேண்டும் என்கின்ற பாடத்தை எங்களுக்கு நீங்க எடுக்காதீங்க வெள்ளத்தை கொடுக்கிற வலிய பாடம் வெள்ளத்தை ஒழியான போய் கொடுங்க இவர்கள் பாடம் எடுக்கின்றார்கள் இந்த நாட்டை எப்படி நடத்தணும் ராகுல் காந்தி பாருங்க கேரளாவுக்கு போனா வயநாட்டில் ராகுல் காந்தி எதிர்த்து கம்யூனிஸ்ட் அடிப்பான் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா நாங்க கம்யூனிஸ்ட் தேசம் அடிப்பாங்க வெஸ்ட் பெங்காலுக்கு போனா இவரும் மம்தா பானர்ஜி எதிர்த்து நிற்பாங்க டெல்லிக்கு வந்தா ரெண்டு பேரும் தோஸ்து இந்த மாதிரி மாடங்கத்த கூட்டணி உங்க லைஃப்ல பாத்துருக்கீங்க ஒரு பெண்கள் கிடையாது ஒரு பிடிச்சம் கிடையாது நாட்டு மக்கள் ஏமாற்றுவதற்காக நாளைக்கு பிரச்சாரம் முடிவு போயிருங்க ஆறு மணிக்கு இதுவரை பிரதம மந்திரி வேட்பாளர் சொன்னாங்களா

நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நான் கடுமையாக என்று பேசினாலும் கூட நான் மிக கோபத்தில் இங்கே வந்திருக்கிறேன் கடுமையாக நான் பேசினாலும் கூட நீங்கள் ஊழல்வாதிகளை தோலுரிக்க வேண்டும் அது கோயம்புத்தூர் மக்கள் நீங்க சொல்லுங்க அது உங்களுடைய பாரதிய ஊழல்வாதிகள் குற்றலாட்டக்காரர்கள் போலி அரசியல்வாதிகளை தோலுரித்து காட்ட வேண்டும் நீங்க சாராயத்தின் மூலமாக சம்பாதிக்கிறவங்க கோயம்புத்தூர் மக்களுக்கு அப்படியே ஐநூறு ரூபாய் தூக்கி கொடுத்துருவாங்களா அப்படியே மக்கள் ஓட்டை மாத்தி போட்டுருவாங்க

சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர்கள் கோயம்புத்தூர் மக்கள் வெற்றிக்கரையாக இருந்தாலும் அந்த சாம்ராஜ்யத்தை அவங்க உருவாக்கி இவன் அப்படியே ஐநூறு ரூபாய் டிஆர்பில வந்து தூக்கி கொடுத்துருவாங்க கஞ்சா காசு சாராய காசு அதை வாங்கிட்டு அப்படியே நம்ம மாத்தி ஓட்டு போடுறோம் அருமை சகோதர சகோதரனுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறது இந்த முறை தங்க சுரங்கத்தை கொண்டு வந்து கவிழ்த்தினாலும் கூட நீங்கள் அண்ணாமலையும் பக்கம் தங்க சுரங்கத்தை கொண்டு வந்து கவிழ்த்தினாலும் கூட நீங்கள் நேர்மையின் பக்கம் எடுத்தவர்கள் தெரியும்

பணம் இருக்கு கையில அதிகாரம் இருக்கு காவல்துறையை தூக்கி இங்க வேணாலும் டிரான்ஸ்பர் பண்ண காவல்துறை சலாம் பண்றேன் எத்தனை நாளைக்கு ஏற்படுவீங்க எத்தனை நாளைக்கு என்னதான் நீங்க பண்ணுவீங்கன்னு பாத்திரம் அதனால் அருமை சகோதர சகோதரிகளை நாம் தெளிவாக இருக்க வேண்டும் இது ஒரு தேர் இது ஒரு தேர் கோயம்புத்தூர் மக்கள் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் மோடி அவர்களை மூன்றாவது முறையாக நீங்கள் கொண்டு வந்து கூற வேண்டும் என்று சொன்னது தகவல்களை தலைவர்களை தாய்மார்களே அது மூன்றாவது முறை சாதாரணமா கொண்டு வரக்கூடாதுங்க நானூறு எம்பிக்களோடு கொண்டு வர்ற எம்பிக்கள் அந்த மாநூரில முதல் எம்பியாக உங்கள் வீட்டு பிள்ளை வீட்டுக்குள்ள அண்ணாமலை ஒரு முறை நீங்க அனுப்பி வைக்கிறீங்க எத்தனை நாட்களுக்கு இந்த தொட்ட கண்டிப்பாக அதனால இங்க வென்றெடுத்து எல்லா அங்க சொந்தங்களுக்கு இன்னைக்கும் ஒன்பது மணிக்கு தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க ஒன்பது மணிக்கு மேல பேசினா என் மேல அஞ்சாவது எஃப்ஐஆர் போடுவோம் தமிழ்நாட்டில் எல்லாரும் பத்து மணி வரைக்கும் பேசலாம் ஆனா அண்ணாமலை மட்டும் ஒன்பது மணி வரைக்கும் தான் பேசணும் பார்த்துக்கலாம் நீங்க இருக்கீங்கல்ல ஜூன் நாலாம் தேதி மறந்து விடாதீர்கள் நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் இது ஒரு போன்ற துறையில் நடத்திக் கொண்டிருக்கின்ற சாமானிய மனிதர்களும் சாராய வியாபாரியும் நின்று துறையில் நடத்திக் கொண்டிருக்கின்றோம் என்னோடு நீங்க நிற்பீங்க மாற்றத்தை கொடுப்பீங்க ஒரு சாமானிய மனிதனுக்கு துணை இருப்பீங்க அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என்னுடைய வாழ்க்கையை உங்களுடைய பொறுமைக்கு நான் அர்ப்பணிப்பேன் அவங்களுடைய வளர்ச்சி என் பொறுப்பு என் பொறுப்புங்க என் பொருந்தை போய் நான் பார்த்தேன் கடந்த ரெண்டு வருஷமா அப்படித்தாங்க அம்மைய வாழ்க்கை இருக்கு அதனால் அன்பு சகோதர சகோதரிகளை இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தருணத்தை நாம் விடக்கூடாது ஒரு மாற்றத்தை குழந்தைத்தோரிலிருந்து நீங்கள் ஆரம்பித்தாக வேண்டும் என்று நீங்கள் காட்டியிருக்கின்றீர்கள் இது சாமானிய மக்களுடைய கோட்டை என்பதை காட்டியிருக்கின்றீர்கள் பணத்துக்கு நாம் விலை போக மாட்டோம் நம்மை பணம் கொடுத்து விலைக்கு வாங்க முடியாது தன்மான மக்கள் இருக்கக்கூடிய மக்கள் குழந்தைத்தோர் இருக்கிறார் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் கூட நன்றி செலுத்த வேண்டிய நேரம் உதயநிதி கட்சியினுடைய மாநில பொதுச்சாளர் இருபூர் அசோக் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து மூன்று முறை நம்முடைய வார்டு கவுன்சிலாக இருக்கக்கூடிய அருமையான கந்தசாமி அவர்கள் நன்றி தெரிவித்து பேரராட்சி பொறுப்பாளர் பாலதண்டபாணி அவர்களுக்கு பாலதண்டபாணி என்ன வந்து தம்பிக்கலாம் சூலூர் தெற்கோட்டத்தினுடைய செயலர் ஓ பி எஸ் அண்ணன் துரைசாமி இருக்கிறான் பெருசாமி என்ன பாருங்க இந்த பகுதியினுடைய மூச்ச தலைவர் அசோக் சிறப்பு வணக்கத்திலே பத்திரிகை தெரிவித்துக் கொள்கின்றேன் கிழக்கு மண்டல் தலைவர் ஓ பி எஸ் அணி மருதாச்சலம் அவர்கள் மகளிர் அணி மாவட்ட செயலர் ஓ பி எஸ் அணி ராதாமணி அவர்கள் எம்ஜிஆர் மண்டல ஒட்டிய செயலர் நாகராஜ் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதிப்பு மிகுந்த மாவட்ட செயலாளர் வி கே சிதம்பரம் அவர்கள் கல்வியாளர் துறை மாவட்ட தலைவர் சக்திவேல் அவர்கள் மன்ற செயலாளர் செந்தில்குமார் அவர்கள் ஒன்றிய துணைத் தலைவர் வேல்முருகன் அவர்கள் அமமுக துணைத்தலைவர் மணிவாசகம் அவர்கள் தீபக் ராஜா அவர்கள் நாகராஜ் அவர்கள் சாந்தி அவர்கள் எல்லா நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர்கள் பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் முதல் கட்டம் தாமரை மாற்றத்தை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும் அது காலத்தினுடைய கட்டாயம் நீங்கள் நடத்தி காட்டுவென்று முழு நம்பிக்கை நன்றி வணக்கம் பாரத் மாதம்